வருகிற திங்கட்கிழமை 17ஆம் தேதி இந்த மாதம் வாஞ்சிநாதன் ஐயர் அவர்களுடைய நினைவு நாள். நிச்சயமாக நம்ம வீடுகளில் அவர் படம் வச்சு தீபம் ஏற்றி பூ போட்டு வீர வணக்கம் செலுத்துங்க. அதை அனுசரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அவருக்கு பிறந்த நாள் கிடையாது, நமக்கு தெரியல, ரெக்கார்ட்ஸில் இல்லை. அப்போது நம்ம பிறந்த வருஷம் மாத்திரம்தான் இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் உயிர் நீத்த நாள் தான். அது ஒன்று. ரெண்டாவது, அவர் பெரிய புரட்சிக்காரர். அவர் வந்து உயர் ஜாதி வகுப்பினரை சேர்ந்தவர் அப்படிங்கிற காரணத்தினாலேயோ என்னவோ பெருசாக யாரும் கண்டுக்கிறது இல்லை. இது ஒரு ஆளுக்குன்னு இல்லை, நான் இன்னும் சொல்ல போகிறேன் நிறைய பேர் பேர், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இல்லை, வரிசையாக நம்ம அவங்களெல்லாம் பார்க்கலாம். இது மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் வந்து திராவிட கொள்கை சார்ந்தது, தேசியம் அல்ல. ஸோ அவங்களுக்கு வந்து தேச விடுதலைக்காக வேண்டி சுதந்திரத்துக்காக வேண்டி போராடினவங்கள நேச்சுரலாக அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா? அது நம்ம தனிப்பட்ட முறையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துறதை யாரும் தடை செய்ய முடியாது. நீங்கள் வந்து அவருக்கு இந்த அஞ்சலியை கட்டாயம் செய்ய கடமைப்பட்டிருக்கீங்க. நன்றி.